முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. 1980ஆம் ஆண்டளவில் ஒரு வெள்ளிக்கிழமை வேர்விலை புகாரி தக்கியாவிலே ராத்திபுல் ஜீலானிக்கு பின்னர் சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் Ash Sheikh Muhammad Ibnu Ash Sheikh Abdus Samee' Rahmathullahi Alaihima அன்னவர்கள் தங்கள் முரீதீன்களுக்கு ஆற்றிய உபதேசங்களின் தொடரில் மேலும் சொல்லுகின்றார்கள். தக்கியாவுக்கு வந்தால் ஹவுஃப் எனும் பயமும் ரஜா எனும் ஆதரவும் இருக்க வேண்டும். ஃபக்ர் என்னும் முடுமைத்தனத்துக்கும் சீமான் தனத்துக்கும் பயந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் அசில் ஈமானாக இருக்கும். ஈமானில் பாதி சபூர் என்னும் பொறுமையாகும். பொறுமை செய்யக்கூடியவனுடன் அல்லாஹ் இருக்கின்றான். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் நோயிலும் சுவாத்தியத்திலும் ஏச்சிலும் பேச்சிலும் பசியிலும் தாகத்திலும் ஒரு மனிதன் பொறுமை செய்வானேயானால் அது அல்லாஹுவுக்கு மிக பொருத்தமானதாக இருக்கும். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் எதிர்பாருங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.